Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக நான் சின்ன கப்பில் ஒரு கப் அளவு உளுந்தம் பருப்பு எடுத்து தண்ணியில் ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரெக்டாக ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு அந்த உளுந்தம் பருப்பு மட்டும் நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைக்கும் போது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க, தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து சின்ன சின்ன உருண்டையாக நான் ரெடி பண்ணி எடுக்க போகிறேன். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணிக்கலாங்க. லைட்டாக கையை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்னதாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இதை விட சின்ன சைஸாக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் மிதமான சூடாக இருக்கும்போது மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. எண்ணெய் அதிகமாக காய தேவையில்லை. இப்போ உடனே உள்ளே சேர்த்து நம்ம உளுந்து வடையில பொரிச்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து இந்த உளுந்து வடை ஷேப்லேயே வேணும் அப்படின்னா கூட தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இது ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடித்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்மிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கீழே எடுத்து வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு சர்க்கரை கரைஞ்சி வந்துடும். இப்போ இது நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா ஏலக்காய் பவுடர் இருந்துச்சு அப்படின்னா உள்ளே சேர்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ஏலக்காய் லைட்டாக தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. சர்க்கரை பாகு நல்லா சூடாக இருக்கும்போது ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. வடை லைட்டாக ஆறி இருந்துச்சு அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் சர்க்கரை பாகு வந்து நல்லா சூடாக இருக்கும்போதே உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா ஜூஸியாக டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே உளுந்த பருப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்த பருப்பு வச்சு எப்பவுமே வடை அந்த மாதிரி செஞ்சுட்டு இருப்போம் இல்லைங்களா, இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.